அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம் இரண்டு. இதை பன்னிரெண்டால் பெருக்கினால் ஆண்டு வருமானம். மாத வருமானத்தை பன்னிரெண்டால் பெருக்கினா ஆண்டு வருமானம் வரும். மாத வருமானம் மாத வருமானம். மூன்று. மேலிருந்து கீழ். மூத்த சகோதரி தமக்கை. த ம இ கை தமக்கை. ஆறு. இடமிருந்து வலம். காசோலை ஆங்கிலத்தில் செக்கு. சே மட்டும் போடணும், எக்கு இருக்கு. பத்து. இடமிருந்து வலம். இதை பார்க்க கண்ணாடி தேவையா? கைப்புண்ணுக்கு கண்ணாடியா? கைப்புண் கை இப் பு இன் கைப்புண். ஏழு. மேலிருந்து கீழ். இந்தியாவின் முதல் ஜனாதிபதி டேஷ் பிரசாத். பாபு ராஜேந்திர பிரசாத். பாபு பாபு ரா ஜெயிந்திர பிரசாத். பாபு ராஜேந்திர பிரசாத். நான்கு. மேலிருந்து கீழ். அம்மன் மழை மாரி மாவிற்கு ரீ தான் போடணும். பனிரெண்டு. இடமிருந்து வலம். டேஸ் ஏறினால் முழம் சறுக்குகிறது. சான் ஏறினால் முழம் சறுக்கு. சான் ச இன் சான். எட்டு. மேலிருந்து கீழ். கலாஷேத்ரா அமைப்பின் நிறுவனர் ருக்மிணி டேஸ். நிறுவனர் ருக்மிணி அருண்டேலா. அ ரு இன் டேலா. பதினான்கு. இடமிருந்து வலம். கீழே விழுந்த நெல்மணிகளை டேஸ் சிதறாமல் பொறுக்கி எடுக்கவும். சிந்தாமல் சிதறாமல் பொறுக்கி எடுக்கும். சிந்தாமல் சிந்தாமையில். அப்போ இவர் பேர் என்னது? இல்லு தான். அருண்டேல் லால் கரெக்ட். எட்டு. மேலிருந்து கீழ். கலாசேத்ரா அமைப்பின் நிறுவனர் ருக்மிணி டேஸ். ருக்மிணி அருண்டேல். அருண்டேல். பதினான்கு. இடமிருந்து வலம். கீழே விழுந்த நெல்மணிகளை டேஸ் சிதறாமல் பொறுக்கி எடுக்கவும். சிந்தாமல் சி இன் தா ம இல் சிந்தாமல்.
பதினைந்து மேலிருந்து கீழ். நிறவெறிக்கு எதிராக போராடியவர் தென் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த நெல்சன் டேஸ். நெல்சன் மண்டேலா. ம இன் டே லா மண்டேலா. இருபது இடமிருந்து வலம். இந்தியாவின் ஜனாதிபதியாக விளங்கிய அப்துல் டேஸ் ஒரு தலைசிறந்த விஞ்ஞானியும் கூட. அப்துல் கலாம். க லா இம் கலாம். பதினெட்டு இடமிருந்து வலம். டேஸ் லோகத்தில் நா அழகப்பன் என்பது வடிவேலு கதாநாயகனாக நடித்த ஒரு திரைப்படம். இந்திரலோகத்தில். இந்திர இந்திர லோகத்தில். பதினேழு மேலிருந்து கீழ். மகாத்மா என்று அழைக்கப்பட்ட தேசத்தந்தை காந்தி. கா இன் தி காந்தி. ஒன்று மேலிருந்து கீழ். சாமியாடுபவர்களின் வெறித்தனமான நிலையை இப்படி குறிப்பிடுவர். சாமி ஆடுறவங்க வந்து ஆவேசமாக ஆடுவாங்க. ஆ வே ச இம் ஆவேசம். ஐந்து இடமிருந்து வலம். கோவிட் காலத்தில் மறைந்த பிரபல தமிழ் நகைச்சுவை நடிகர் விவேக். மறக்கவே முடியாதவர் அவர். வி வே இக் விவேக். ஒன்பது இடமிருந்து வலம். பிறர் மீது நம்பிக்கை வைப்பதற்கு முன்பு டேஸ் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். பிறர் மீது நம்பிக்கை கொள்வதற்கு முன்னாடா நம் மீது நம் மீது நாம் நம்பிக்கை கொள்ளணும். நம் நான் தான் போடணும், இம் இருக்கு நம். பதிமூன்று மேலிருந்து கீழ். பந்திக்கு முந்து படைக்கு டேஷ். பிந்து. பி இன் து பிந்து. பதினாறு இடமிருந்து வலம். மாதுளை, வாழைக்காய், தேநீர் போன்றவை டேஸ் இப்பு சுவை கொண்டவை. துவர்ப்பு சுவை. துவ இர் இப்பு துவர்ப்பு சுவை கொண்டது. பதினொன்று மேலிருந்து கீழ். சிவகங்கை சரித்திரத்தில் இடம்பெற்ற முக்கியமான ஊர் டேஸ் கோவில். காளையார் கோவில். கா லை யார் காளையார் கோவில். பதிமூன்று இடமிருந்து வலம். மகன்கள் மகன்கள் பிள்ளைகள். பி இல் லை க இல் பிள்ளைகள்.
பத்தொம்போது. இடமிருந்து வலம். யானை யானை, வேழம், களிறு, நிறைய இருக்குது. வேழம் எழுதுவோம். வே ழ இம் வேழம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இது எழுதிட்டோமே முதலே. பன்னிரெண்டு மாத வருமானம், இடம் இருந்து பலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.